அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யஸ்ஸர்னல் குர்ஆன்ல பேஜ் நம்பர் ஃபார்ட்டி எயிட்டில் நெக்ஸ்ட்டு எயிட் வேர்ஸ் நம்ம ஃபினிஷ் பண்ணுறோம். தஷ்தீதுடைய நான்கு வகைகளும் மிங்குளாகி வந்திருக்கும். அதை நம்ம எப்படி சேர்த்து அழுத்தி ஓதணும் அப்படிங்கிறதா இங்கே பயிற்சி பாடம். எட்டு வரிகளை ஃபினிஷ் பண்ணுவோம். கூடவே சொல்லுங்க. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربانيون حلوا فوقكم الطور يظنون صلي مدي مشي رلي حيي ربي من المصلين من المصلين يوم الدين يوم الدين فأزلهما الشيطان فأزلهما الشيطان. அடுத்து பாருங்க. முஃபக்கீன وإذا حييتم قفينا யுஸக்கீக்கும். நெக்ஸ்ட் பாருங்க. கடைசி இரண்டு எழுத்துக்கள்ல ஷத்து வந்திருக்கும் பொழுது நம்ம இதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பாருங்களேன். நசத்த வத்துள்ள லீயுள்ள நஸ்ஸையி யذக்க முத்தவ்வி. இது போல நம்ம லெட்டர்ஸை நல்லா ஜாயின் பண்ணி அழுத்தி படிக்கணும். அடுத்து இந்த மூன்று வரிகளோட இந்த பாடம் முடிக்கலாம். கூடவே சொல்லுங்க. லனஸத்தகன்ன. ஷத்து வரக்கூடிய எல்லா இடங்கள்லையும் அழுத்தி ஓதுறோம். லனஸத்தகன்ன யவத்துல்லதீன யவத்துல்லதீன யஅமலூன ஸய்யிஆதி யஅமலூன ஸய்யிஆதி வலியுல்லதீன வலியுல்லதீன யذكرூன யذكرூன யா அய்யுஹல் முஸம்மிலு யா அய்யுஹல் முஸம்மிலு. இது ஒரு சூராவுடைய பெயர். இதுவும் அடுத்து வரக்கூடிய வார்த்தையும். யா அய்யுஹல் முத்தஸ்ஸிரு யா அய்யுஹல் முத்தஸ்ஸிரு துர்ரியத்துன் துர்ரியத்துன் ஃபத்தொஹரு. இந்த இடத்துல அலிஃப் அதிகப்படியான எழுத்துக்கள்ல ஒன்று, அதனால நம்ம இதை விட்டுடுறோம். ஃபத்தொஹருன்னு ஓதக்கூடாது, சரியா? ஃபத்தொஹரு யசுத்தன்னக யசுத்தன்னக. இப்போ நம்ம சரளமாக படிக்கிறத இப்படி படிக்கிறோம். எழுத்து கூட்டி படிக்கணும்னா எப்படி ஜாயின் பண்ணி படிக்கணுங்கிறத பாருங்களேன். துர்ரியத்துன், இதை நான் எழுத்து கூட்டி ஓதி காட்டுறேன். இதையே நீங்கள் எக்ஸ்பிளைனாக ஓதி அனுப்புங்க. தால் பேஷ் தூ இருக்கா? தால் ரா பேஷ் துர், ராசேர் ரி, துர்ரி. அடுத்து ராயாசேர் ரி, யா ஜபர் ய, ரிய, துர்ரிய. தாதோ பேஷ் துன், துர்ரியதுன். ஒவ்வொன்றா அப்படியே நம்ம எடுத்து கூட்டிகிட்டே வரணும், ஜாயின் பண்ணிக்கிட்டே வரணும். சரியா? இன்ஷா அல்லாஹ் மிஸ்டேக்.